நடந்தது ஒரு சம்பவம். முதல் ரெண்டு வாரத்தில் நம்ம தியானிச்சோம். இந்த வாக்குத்தத்தத்தை வைத்துக்கொண்டு எதிராய் நின்ற பெலிஸ்தியர் கூட்டம், யோனத்தான் என்கிற ஒரே ஒரு வாலிபர், இஸ்ரவேலுடைய முதல் ராஜாவாகிய சவுலுடைய பிரியமான குமாரன், அவருடைய பிள்ளைகளை மிகவும் நேசித்து சவுலுக்கு அடுத்த ஸ்தானத்தில் நின்று கொண்டிருந்தவர், எல்லாருக்கும் பிரிய பிரசித்தமானவர், எல்லாருக்கும் மிகவும் பிடித்தவர், நேசிக்கப்பட்ட வாலிபன். தன்னுடைய ஜனம் சிறைபிடிக்க போயிடக்கூடாது, தோற்று போயிடக்கூடாது, தேவனுடைய ஜனமாகிய இஸ்ரவேல் தோல்வியை பார்த்திடக்கூடாது என்பதற்காக வசனம் சொல்லுகிறது, ஜனங்களிடத்துல, சவுலிடத்துல, ஆசாரியனிடத்துல அறிவிக்காமல் தனக்கு உண்மையாயிருந்த ஒரே ஒரு ஆயுததாரி என்கிற வாலிபனை மாத்திரம் கூட்டிக் கொண்டு நேர பெலிஸ்தரிடம் செல்கிறார். அடையாளத்தை கேட்கிறார். சொன்னபடி வாக்கின்படி கர்த்தர் பெலிஸ்தரை முறியடித்து ஜெயம் எடுக்க உதவி செய்கிறார். தூரத்திலிருந்து பார்க்கிற ஜனங்கள் பெலிஸ்தர்கள் முறிந்து ஓடுகிறார்கள் என்று சவுலிடத்தில் சொல்லும் பொழுது, யார் இந்த காரியத்தை செய்தது என்று பேசிக் கொண்டிருக்கிறார்கள். பேசி கொண்டிருக்கும் போது எண்ணி பார்த்தா கரெக்டாக யோனத்தான் மாத்திரம் அங்க அல்ல, யோனத்தான் மட்டும் அல்ல. இந்த காரியம் எப்படி இருக்குமோ, மீதி இருக்கிற பெலிஸ்தர்கள் நம்மளை துரத்தி வந்து நம்மை மேற்கொண்டக்கூடாது, நம்ம செத்துறக்கூடாது, தேசம் அழிஞ்சிடக்கூடாது, மீதி இருக்கிற ஜெயத்தையும் நாம் எடுக்கும் வர கர்த்தர் இந்த பெலிஸ்தரை நம் கரங்களிலே, எதிரி நாட்டை நமக்கு சொந்தமாய் கொடுக்கும் வர, இந்த நாட்டில் இருக்கிற ஒருத்தனும் இந்த பட்டணத்தில் இருக்கிற ஒருத்தனும் நாம் ஜெயிக்கிற வரைக்கும் சாப்பிடவே கூடாது, தண்ணி கூட நீங்கள் குடிக்கக்கூடாது, இது என்னுடைய கட்டளை என்று சொல்லி சவுல் ராஜா தேசத்தின் மேலே சொல்லிவிட்டார். புரிஞ்சால் ஒரு ஆமீன் சொல்லுங்க. ஜனங்கள் எல்லாம் ராஜாவின் கட்டளைக்கு பயந்து போய் இருக்கிறார்கள். வசனம் சொல்லுகிறது, இவர்கள் இப்படி உணவும் தண்ணீரும் எடுத்துக்கொள்ளாதபடியினால் ஏற்கனவே போர்க்களத்தில் இருந்து கொண்டு பயந்து வாழ்ந்து ஒளிந்து கொண்டு பரபரப்பான நிலைமையில, வனாந்தரமான ஒரு சூழ்நிலையில, வெப்பம் நிலைந்திருக்க சூழ்நிலையில, மேலும் இவர் உணவும் உண்ணக்கூடாது என்று சொன்னபடியினால, தண்ணீரும் பருகக்கூடாது என்று சொன்னபடியினால ஜனங்கள் மிகவும் விடாய்த்து போனார்கள் என்று எழுதப்பட்டிருக்கிறது. ஜனங்கள் எப்படி இருந்தாங்களா? விடாய்த்து போயிருந்தார்கள், மிகவும் வருத்தப்பட்டு இருந்தார்கள். இங்கிலீஷில் சொன்னால் டயர்ட் ஆயிட்டாங்க, சோர்ந்து போயிருக்கிறாங்க. எதிர்த்து ஒருத்தன் வந்தால் கூட அடிக்க முடியாது. இப்பேற்பட்டவங்களை வைத்து கொண்டு மீதி இருக்கிற எதிரி நாடு வந்து வந்தால் எப்படி இஸ்ரவேல் ஜனங்களால் ஜெயிக்க முடியும்? முடியுமா? முடியாதா? ஆனால் சவுல் என்ன சொல்லிட்டாரு? நாம் ஜெயிக்கணும்னா சாப்பிடாம இருந்து ஒரே வைராக்கியமாக இருந்து ஜெயிக்க போறோம்னு சொல்லிட்டார். ஜனங்களுக்குள்ள பயம். இந்த சூழல் நிலவிக்கிட்டே இருக்கு. அதையும் தாண்டி யாராவது ஒருத்தன் சாப்பிட்டா அவன் சபிக்கப்பட்டவன் என்று சவுல் சொல்லிட்டார். இந்த விஷயம் அவருடைய மகனாகிய யோனத்தானுக்கு தெரியாது. இருபது பேரை கொன்று போட்டுட்டு தேசத்தை சுதந்திரித்து விட்டோம், சீக்கிரத்தில் மீதி இருக்கிற எதிரிகளையும் கொன்று விடலாங்கிற நம்பிக்கையோடு அவர் மீண்டும் எழும்பி பட்டணத்துக்குள்ளே வரும், ஜனங்கள் இருக்கிற இடத்துக்கு வரும் பொழுது, அங்கே ஒரு காடு பகுதி வழியாக வரும் பொழுது அங்கே அழகான ஒரு தேன் கூட கண்ணால் பார்க்கறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கிது. என்ன கிடைக்குது?
தேன் கூடு கிடைக்கிது. சொன்னதுக்கப்புறம் நீங்களே சொல்லுங்கள், அவர் செய்தது தப்பா என்னன்னு சொல்லி. அதை என்னால் புரிந்து கொள்ளவே முடியவில்லை. அதனால தான் நாம் நினைப்பது வேறு, அவர் நினைவுகள் வேறு. ஆனால் அது எல்லாம் நன்மைக்கு எதுவாக அவர் நடத்தியிருப்பார். நம்ம ஒன்று நினைப்போம், ஆண்டவர் ஒன்று செய்வார். அது எல்லாம் நன்மைக்காகவா தான் இருக்கும். நாம் நம்முடைய நீதி, நம்முடைய நியாய தீர்ப்பு, நம்ம பண்ணுற ஜட்ஜ்மெண்ட் அது ஆண்டவர் ஏற்றுக்கொள்ளவே மாட்டார். ஆனால் அதே ஜட்ஜ்மெண்ட் அவர் செஞ்சிருப்பார். அது அது ஒரு பார்வையில் நீதியாக இருக்கும். புரிந்து கொள்ள முடியாது. யோனா புலம்புன மாதிரி தான் நம்ம புலம்பிக்கிட்டே இருக்கணும் கடைசி வரைக்கும். அந்த அழகான தேன் கூட பார்த்து யோனத்தான் கையில் வச்சிருக்கிற கோலால குத்தி பியூரா வர அந்த ஹனி தேனை, ஒழுகிற தேனை எடுத்து சுவைக்க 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 கண் சொருகி டயர்டா போயிருந்த யோனத்தான் சொல்லுகிறார், இந்த தேனை சாப்பிட்டபடியால் என் கண் தெளிவு அடைந்தது. கூட அப்போ இருந்ததான அந்த ஊர்க்காரங்க சொல்றாங்க, யோனத்தானே, நீ இல்லாத நேரத்தில் உங்க அப்பா நாட்டோட ராஜா ஏதாவது ஒருத்தன் இந்த ஜெயிக்கிற வரைக்கும் சாப்பிட்டுட்டான் அப்படின்னு சொன்னா அவன் சபிக்கப்பட்டவன் என்று சொல்லியிருக்கிறாரே, நீ அறியாம இப்படி செஞ்சுட்டே நொனியும். இவர் என்ன சொல்லியிருக்கணும்? ஐயோ ராஜா சொல்லிட்டாரா அப்படின்னு சொல்லி சொல்லாம ஒரு வார்த்தையை என்ன சொல்கிறார் என்றால், என் தகப்பன் இந்த ஜனத்துக்கு ஏன் இப்படி செய்ய வேண்டும்? அதாவது என்ன சொல்றாருன்னா, கரெக்டாக அந்த வசனத்தை நீங்கள் வாசித்தீங்கன்னா பதினாலினுடைய பிற்பகுதியில் வந்து வாசித்து பாருங்க. இருபத்தெட்டுலேருந்து நான் வாசிக்கிறேன். பதினாலு இருபத்தெட்டு. அப்பொழுது ஜனங்களில் ஒருவன், இன்றைக்கு போஜனம் சாப்பிடுகிறவன் சபிக்கப்பட்டவன் என்று உம்முடைய தகப்பனார் ஜனங்களுக்கு உறுதியாய் ஆணையிட்டிருக்கிறார். ஆகையினால் ஜனங்கள் விடாய்த்து இருக்கிறார்கள், டயர்டாயிட்டாங்க. அப்பொழுது யோனத்தான், இதை தான் சொல்ல வந்தேன், என் தகப்பன் தேசத்தின் ஜனங்களை கலக்கப்படுத்தினார் என்று சொல்லுகிறார். தேசத்தின் ஜனங்களை கலக்கப்படுத்திட்டார். ஒரு ராஜாவா இருந்து ஜனங்களை போஷித்து ஜனங்களை பலப்படுத்தி யுத்தத்துக்கு முன்னாக அவர்களை நிறுத்தியிருக்க வேண்டும் என்று தன்னுடைய அவருடைய மகனாகிய யோனத்தானே வாயத்தன்னு சொல்றாரு. கொஞ்சம் சாப்பிட்டுக்கங்கப்பான்னு சொல்லியிருந்தா இன்னைக்கு நிறைய பேர் ஏதாவது ஒன்று சாப்பிட்ருப்பாங்க. சாப்பிட்ட மாத்திரத்தில் பலன் அடைந்திருப்பாங்க. இன்னமும் கொஞ்சம் குறைய இருக்கிற எதிரி நாடை அடித்து தோற்கடித்து நாம் ஜெயம் எடுத்திருக்கலாமே, ஏன் என்னுடைய தகப்பன் இப்படி செய்தார், போய் உண்டு பலனடையுங்கள் என்று யோனத்தான் சொன்ன மாத்திரத்தில் இவராவது தேனை சாப்பிட்டு பலன் அடைந்தார். அடுத்து போன நம்பாட்கள் ஆட்டுக்குட்டியை அடிக்கிறதுன்னு, கடாவை அடிக்கிறதுன்னு, கையில் கிடைச்ச அம்புட்டு மாம்சத்தையும் அடித்து ரத்தத்தோடு அவர்கள் புசித்து பலன் அடைந்து விட்டார்கள். இந்த விஷயமும் சவுலுக்கு போகுது. எல்லா இடத்துலையும் ஒரு துரோகிகள், பச்சை துரோகிகள் இருப்பாங்கல்ல, இங்கே இருக்கிறது அங்கே போய் போட்டு விடுறதும், அங்கே இருக்கிறது இங்கிட்ட வந்து போட்டு விடுறதும், அது நடந்ததை அப்படியே போட்டு கொடுக்க மாட்டாங்க. இங்கே நடந்தது ரெண்டாக இருக்கும், போய் போட்டு கொடுக்கறது இருபத்தி ரெண்டாக இருக்கும். அது அல்டிமேட்டாக மாதிரி இப்பெல்லாம் இரநூத்தி இருபத்தி ரெண்டு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலாம் போட்டு கொடுக்குற அளவுக்கு ஆயிடுச்சு. சபைக்குள் நடக்கிறதான காரியத்தை நான் முதலாவது சொல்லி கொண்டிருக்கிறேன். நம்ம அப்படி இருக்கக்கூடாது, நம்ம அப்படி இருக்கக்கூடாது.
அடுத்தவங்க விஷயம் நமக்கு வேண்டாங்கிற. நம்ம வீட்டில் இவ்வளோ பெரிய ஓட்டை இருக்குது, அதை முத போட்டு நம்ம அடைப்போம். அடுத்தவங்க ஓட்டையை கர்த்தர் பார்த்துக்கொள்வார். முடிஞ்ச அந்த ஓட்டையை அடைங்க ஆண்டவரே, அவங்களுக்கு ஒரு நன்மை நடக்கட்டும் ஆண்டவரேன்னு ஜெபம் பண்ணுங்க. அதை நோண்ட வேண்டாம். இப்படி நோண்டுகிறவர்கள் அடுத்தவங்களை பற்றி பேசுகிறவங்க சவுல்கிட்ட போய் சொல்லிட்டாங்க, ரத்தத்தோட புசிக்கிறாங்க. சவுலுக்கு கோபம் வந்து யாரெல்லாம் ரத்தத்தோட புசிச்சானோ அவன் எல்லாரும் எனக்கு முன்பாக வரட்டும் என்று சொல்லி நேராக நிற்க வச்சு ஒரு பெரிய அவர்களுக்கு முன்பதாக ஒரு பெரிய கல்லை எடுத்துகிட்டு வந்து உருட்டுவதற்கு ரெடியாக வைத்திருக்கிறார். என்னென்ன மாம்சத்தெல்லாம் சாப்பிடணும் ரெடியாக வச்சிருக்கியோ ஏன் முன்னாடி சாப்பிடுங்கடா வைங்கடான்னு சொல்லி அது மேலே உருட்டி விட்டார் என்று சொல்லி எழுதப்பட்டிருக்கிறது. என்ற செய்தி நமக்கு அது அல்ல. ஆனால் இதுக்கு நடுவில் ஒன்றை என்னால் தெரிந்து கொள்ள முடிந்தது. என்ன ஆச்சுன்னா, அதற்கப்புறம் சவுல் கேட்கிறாரு, இந்த கொடுமையான செயல், கர்த்தருக்கு இயலாத பாவம், கொடுமையான இந்த பாவம், ரத்தத்தோடு சாப்பிட்ற அளவுக்கு இந்த பாவத்தை செய்ய வச்சது யாரு அப்படின்னு சொல்லி சீட்டு போட்டு பார்க்கலான்னு சொன்னா, சீட்டு போட்டால் யோனத்தான் பேருக்கு சீட்டு வந்து விட்டது. இப்ப ராஜா சொல்லிட்டாரு, இப்படி பண்ணவன் சபிக்கப்பட்டவன் சாக வேண்டும். உடனே யோனத்தான் தன்னை அர்ப்பணிக்கிறார். நான் சாக வேண்டியதுதான், என்னை அர்ப்பணிக்கிறேன்னு சொல்லி அவங்க அப்பாட்ட ஒத்துக்கிட்டார். என்ன பண்ணப்பா, நடந்த எல்லா உண்மையும் சொன்னதுக்கப்புறம் நான் இப்படிலாம் செஞ்சேன், நான் சாக வேண்டியவன் தான் சொல்லி அர்ப்பணிக்கிறார். அப்பொழுதுதான் ஜனக்கூட்டம்லாம் எழும்பி வந்து சொல்கிறாங்க, ராஜாவே, கவனிக்கிறீங்களா? இதையாவது கவனிங்க. ராஜாவே, எவ்வளோ பெரிய காரியத்தை செய்த யோனத்தான் சாக கூடாது. ஆமீன் சொல்லுங்க பார்க்கலாம். எங்க எல்லாரையும் காப்பாத்துனது யோனத்தான் தான். சாதாரணமாக யோனத்தான் செய்யவில்லை, தேவனோடு துணையோடு இவ்வளோ பெரிய காரியத்தை செய்த யோனத்தான், எங்களை காப்பாற்றின யோனத்தான் சாகக்கூடாது என்று சொல்லி அவ்வளோ பெரிய கூட்டம் காக்கப்பட கொஞ்சம் பேர் என்கிற ஒரு மனுஷனை கொண்டு கர்த்தர் இந்த கூட்டத்தை ரட்சித்தார் என்றால், நடந்த சம்பவத்தினுடைய முடிவு ஒரு கொஞ்சம் என்கிற ஒரு மனுஷன் காக்கப்பட அநேகம் பேரை கர்த்தர் கொண்டு இந்த ஒரு மனுஷனுடைய ஜீவனை கர்த்தர் காத்தார். அதை தான் வாக்குத்தத்தமா வாசிக்கிறோம். யோனத்தான் சாகாதபடிக்கு ஜனங்கள் அவனை ராஜாவின் கையிலிருந்து தப்புவித்தார்கள். சொன்ன பதினாலு ஆறு ஒன்னு சாமுவேல் வாக்கு தத்தம் இதோடு நிறைவேறினது போல உங்கள் வாழ்க்கையிலும் அநேக பேரை கொண்டு, ஒரு ஜன கூட்டத்தை கொண்டு, ஒரு சபையை கொண்டு, தேவ கூட்டத்தை கொண்டு, உங்கள் குடும்பத்தை கொண்டு உங்கள் வாழ்க்கையில மாற்றத்தை கொடுக்க அவர் வல்லவராய் இருக்கிறார். ஒருத்தரை கொண்டு உங்க வாழ்க்கையில நன்மை செய்ய அவர் வல்லவராய் இருக்கிறார். அவருக்கு தடை இல்லை. நம்பினால் மாத்திரம் கர்த்தரை கனப்படுத்தி ஸ்தோத்திர பலிகளை ஏறெடுக்கலாம். ஹalleluya, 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 ஹalleluya. இப்படி ஒரு சம்பவம்.
உங்கள் வாழ்க்கையிலும் அநேக நேரத்தில் என்ன நடக்குதுன்னே தெரியாது. இவர் சொன்னார், நம்ம நாடு காக்கப்படணும்னா சாப்பிடக்கூடாதுன்னு. அவர் பார்வையிலும் அது தப்பாக தெரியல. ஆனால் யோனத்தான் என்ன சொல்லிட்டாரு, சாப்பிட்டா தாண்டா பலனாக இருக்கும், சாப்பிட்றான்னு சொல்லி சில நேரத்தில் சில நேரத்தில் உபவாசம் இருந்தால் தான் சில பேயை விரட்ட முடியுது, சில பேய் ஓடுது. சில நேரங்களில் பார்த்தீங்கன்னா நீ உபவாசம் இருக்கிறதெல்லாம் பிரச்சனை இல்லைப்பா, நீ நல்லா சாப்பிட்டாலும் மனம் திரும்புதல் நல்ல சிந்தையும் பரிசுத்த வாழ்க்கை ஒழுக்கமும் மாய்மாலம் இல்லாமல் நீ வாழ்ந்தால் மட்டும்தான் உனக்கு அற்புதம்னு சொல்லி ஆண்டவர் சில நேரத்தில் வழி நடத்தி கொண்டு தான் இருக்கிறார். ஆமீன் சொல்லுங்க. அதற்காக நீங்கள் உபவாசம் இருக்கக்கூடாது நான் சொல்லவே இல்லை. உபவாசம் நீங்கள் இருந்து கர்த்தருக்கு கீழ்ப்படிந்து பிரியமுள்ளவர்களாய் வாழ்வதற்கு இந்த சபை உங்களை உற்சாகப்படுத்தி கொண்டே இருக்கும். அதற்கு தான் புதன்கிழமை தோறும் காலையில் பதினொன்று முப்பது மணிக்கு உபவாச ஜெபமானது ரெண்டு மணி நேரம் நடைபெறுகிறது. இந்த வாரமும் நடைபெறும். வாய்ப்பு இருக்கிற நீங்கள் வாருங்கள், உபவாசத்தோடு தேவ சமூகத்தில் காத்திருப்போம். சில நேரத்தில் உபவாசம் இருந்தும் ஆவின் கனி இல்லாமல், ஒரு நல்ல ஆண்டவருக்கு பிரியமான வாழ்க்கை முறை இல்லாமல் உபவாசம் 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 என்று இருந்து கொண்டு வாழ்க்கையில் எந்த மாற்றமும் இல்லாமல் ரகசிய பாவத்துக்குள்ளே ஏதோ ஒன்று வாழ்ந்து கொண்டிருப்போம் என்றால் கர்த்தர் ஒரு காரியமும் நம்ம வாழ்க்கையில் அனுமதிக்க மாட்டார், ஆசீர்வதிக்க முடியாது. புரிஞ்சிச்சுன்னா ஏற்றுக்கொண்டா ஆமீன் சொல்லி அவரை ஏற்று. இன்னைக்கு அதன் அடிப்படையில் தான் ஆண்டவர் சொல்றாரு, நீ தேனை சாப்பிட்ட சாப்பிடல அது பிரச்சனை கிடையாது. யோனத்தானுக்குள்ள இருந்த நல்ல காரியங்கள் மூன்றை முத்தாய் சொல்லுகிறார். அதை நீங்கள் செய்வீர்கள் என்றால் அறியாத நேரத்தில் ஒரு கூட்டத்தை ஏற்படுத்தி நீங்கள் சாகாதபடி பிழைத்திருக்கும்படி ஒரு அற்புதத்தை செய்ய அவர் வல்லவராக இருக்கிறார். வலது கரத்தை உயர்த்தினவங்க இறக்காம ஸ்தோத்திர பலிகளை ஏறெடுங்க. ஆண்டவரே, என் வாழ்க்கையில் அந்த நன்மை நடப்பதாக, என் வாழ்க்கையிலும் அந்த நன்மை நடப்பதாக. Thank you Jesus, thank you Jesus, thank you Jesus, thank you Jesus, thank you.